ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சிங்கர்ஸோட ஃபர்ஸ்ட் டெபியூ சாங் என்ன அப்படின்றத ஒரு வீடியோவை மேக் பண்ணி நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு பார்ட் டூ வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
கேட்டு வாங்க தர்றேன்.
சார், அந்த பேலன்ஸ் சரிங்க சார்.
உங்களுடைய ரெக்வஸ்ட்டுக்கு இணங்க இந்த வீடியோவில் பேலன்ஸ் இருக்க டுவெண்ட்டி ஃபைவ் சிங்கர்ஸோட ஃபர்ஸ்ட் சாங் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கேன். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப பேசாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி வாங்க போய் தான் பாப்போம். கண்டிப்பா போகணும் தம்பி. கைவுள்ளைக்கு ஆசையை பாரு.
First one singer Udit Narayan. இவர் இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளையுமே பாடியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இவருடைய first debut song nineteen ninety ஃபோரில் ஏஆர் ரஹ்மான் அவங்களோட மியூசிக்கில் வந்த காதலன் படத்தில் வர்ற காதலிக்கும் பெண்ணின் அப்படின்ற பாடல் தான்.
காதலுக்கும் பெண்ணுக்காக தட்டு நீட்டினார். சின்ன தகரம் கூட தங்கம் தானே.
Second one singer Anand Aravindakshan. இவர் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் சீசன் ஃபைவோட டைட்டில் வின்னர். இவர் தமிழ் சினிமாவில் நிறைய ஹிட்டான சாங்ஸ் பாடியிருக்காரு. அதுலயும் இப்போ ரீசெண்டாக ஜோ படத்தில் வந்த உருகி உருகி அப்படின்ற சாங்கையுமே இவர் தான் பாடியிருந்தாரு. இவருடைய தமிழ் டெபியூ சாங் ஆராகுணம் படத்தில் வர்ற இந்த வான்வெளி அப்படின்ற ஒரு சாங் தான்.
இந்த வான்வெளி விடியாதோ.
Third one singer rapper lyricist Arivu. இவர் விஜயோட வாத்திரைடு, என்ஜாய் என்ஜாமி இந்த பாடல்கள் மூலமா வேர்ல்டு ஃபேமஸ் ஆனாரு. இவருடைய ஃபர்ஸ்ட் சாங் சந்தோஷ் நாராயணன் அவர்களோட மியூசிக்ல வடசென்னை படத்துல வந்த மத்திய சிறையில அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
கல்லு உடைக்கிற ஜெயிலில், கண்ணு முழிக்கிற இரவுல, தப்பிச்சு போகவும் வழி இல்ல.
Fourth one singer T G Arunachalam. இவருடைய ஆல்பம் சாங் தான் இவருடைய முதல் அடையாளம். அது மூலியமா தான் இவர் ஃபேமஸ் ஆனார்.
ஆசை ஆசை வச்சிருந்த அது எப்பவும் வச்சிருப்ப.
இவருடைய first debut song two thousand சிக்ஸ்டீனில் வந்த சவாரி அப்படின்ற ஒரு படத்தில் வர்ற பானிபூரி அப்படின்ற ஒரு சாங் தான்.
ஆழம் பார்த்து கால நுழைக்கணும், நேரம் பார்த்து டீல முடிக்கணும்.
இவருக்கு சினிமாவில் பெரிய அளவில் ஹிட்டான சாங்னா அசுரன் படத்தில் வந்த ஏமினிக்கி அப்படின்ற ஒரு சாங் தான்.
அற போட்டு வச்சிருக்கா எம்மினிக்கி காத்திருக்கா என உலுக்கி பூத்திருக்கா.
Fifth one singer Gana Bala. Thenisai Thendral தேவாவுக்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் கானா பாடல்களை பயன்படுத்துறதுக்கு முக்கிய காரணம் இவர் தான். இவருடைய ஃபர்ஸ்ட் சாங் டூ தௌசண்ட் செவன்ல பிறகு அப்படின்ற ஒரு படத்துல வந்த பதினோரு பேர் ஆட்டம் அதை பார்க்க ரசிகர் கூட்டம் அப்படின்ற ஒரு கிரிக்கெட் சாங் பண்ணியிருப்பாரு.
பதினோரு பேரு ஆட்டம், அதை பார்க்க ரசிகர் கூட்டம், இந்தியா ஜெயிச்சதாலே ஆடுறோம் புலியாட்டம்.
அதுக்கப்புறம் இவர் நிறைய பாடல்கள் பாடியிருந்தாலுமே அட்டகத்தி படத்துல இவர் பாடின ஆடி போன ஆவணி, நடுக்கடலில் கப்பலை இறங்கி அப்படின்னு ரெண்டு சாங் பாடியிருப்பாரு.
நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா?
அந்த சாங் மூலமாக தான் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் இவருடைய ஆட்டம் தான். Sixth one singer Gaana Ulaganathan. இவருடைய ஃபர்ஸ்ட் சாங் டூ தௌசண்ட் செவன்ல சித்திரம் பேசுதடி அப்படின்னு ஒரு படத்துல வந்த வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும்.
ஆளு மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த தென்னா குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
Seventh one singer Bombay Jayashri. Love பண்ணாதவங்களையுமே ரசிக்க வச்ச இவங்களுடைய வசீகரா
வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில்
ஒரு ஐகானிக் சாங்காக இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அது இவங்களோட வாய்ஸில் வந்தது தான்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே குளிர்காய்.
இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோட மியூசிக்ல தம்பதிகள் அப்படின்ற ஒரு படத்துல வாடா கண்ணா அப்படின்ற ஒரு சாங் தான். இந்த படத்துல இவங்க நாலு சாங்ஸ் பாடியிருப்பாங்க.
வாடா கண்ணா ஹரி ஹரி கோகுல கிருஷ்ணா, உன் மங்கை உள்ளம்தான் ஒரு கங்கை வெள்ளம்தான்.
Eighth one singer Paravai Muniyamma. இவங்க கோவில் திருவிழாக்கள், விசேஷங்கள்ல, மேடை கச்சேரிகள்ல பாடிக்கிட்டு இருந்தவங்க. இவங்களுடைய முதல் சினிமா பாடல் தூள் படத்துல வந்த மதுர வீரன் அப்படின்ற ஒரு பாடல் தான்.
சிங்கம் போல நடந்து வரான் செல்ல பெறாண்டி, அவனை சீண்டியவன் தாங்க மாட்டான் உதையல்ல தாண்டி.
Ninth one singer Pamba Baakiya. இவரை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினதும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான். இவருடைய முதல் பாடல் ராவணன் படத்துல வந்த கெடாக்கரி அப்படின்ற ஒரு பாட்டு தான். அதுக்கப்புறம் இவர் சர்க்கார் படத்துல சிம்டாங்காரன், பிகில் படத்துல காலமே காலமே அப்படின்ற ஒரு பாட்டு, இந்த மாதிரி நிறைய ஹிட்டான சாங்ஸை பாடியிருக்காரு.
கோபம் ஒன்று எரியுதோ, முட்டும் பகை முடியுதோ.
Tenth singer Madhu Balakrishnan. இவர் தமிழ் சினிமாவில் நிறைய ஃபேமஸான சாங்ஸை பாடியிருக்காரு. முக்கியமா அபிமான் படத்துல வந்த பாவா என் தேவதையே, நான் கடவுள் படத்துல பிச்சை பாத்திரம் ஏந்தி அந்த பாட்டு, சந்திரமுகி படத்துல கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அந்த பாட்டு, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு.
ஆவா என் தேவதையே பொன்வாய் பேசும்.
இவருடைய முதல் தமிழ் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உளவுத்துறை படத்துல வந்த உள்ளத்தை திறந்து அப்படின்ற ஒரு பாடல்.
உள்ளத்தை திறந்து உள்ளத்தை திறந்து உண்மையை சொல்லுகிறேன்.
Eleventh one singer Sadhana Sargam. இவங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை. இவங்களுடைய பாடல்களை இவங்களுடைய அறிமுகம். வெண்ணிலவே வெண்ணிலவே, சிநேகிதனே, சுடிதார் அணிந்து வந்த சிற்பமே
விழிகள் பார்த்து கொஞ்சம் வந்தது, விரல் சேர்த்து கொஞ்சம் வந்தது.
அப்படின்ற பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க. இவங்களை ஃபர்ஸ்ட் டைமா தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தினது வித்யாசாகர் அவர்கள் தான். இவங்களுடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கோயம்புத்தூர் மாப்பிள்ளை படத்துல வந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைச்சா அப்படின்ற ஒரு பாடல் தான்.
கிள்ளாம கிள்ளு பக்குவமல்லு நான் தானே ஆளு.
Twelfth one singer Harini. இவங்களும் தமிழ் சினிமாவில் நிறைய ஹிட்டான சாங்ஸ் பாடியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வாலி படத்துல ஏப்ரல் மாதத்தில், குசி படத்துல மேகம் கருக்குது.
பூமிக்கு ஒற்றை நிலவு போதாது போதாது.
இவங்களுடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஏ ஆர் ரஹ்மான் அவங்களோட மியூசிக்ல இந்திரா படத்துல வந்த நிலா காய்கிறது அப்படின்ற ஒரு பாடல் தான்.
நிலா காய்கிறது, நிறம் தேய்கிறது, யாரும்.
Thirteen singer Tippu. Harini Tippu இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். திப்பு அவர்களை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினது மியூசிக் டைரக்டர் தேவா தான். இவருடைய முதல் பாடல் சிட்டிசன் படத்துல வந்த மேற்கே விதைத்த சூரியனே அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
இதுக்கப்புறம் இவருக்கு தமிழ் சினிமாவில் பயங்கரமான பாடல்கள் நிறைய கிடைச்சிருக்கு. மின்னலே படத்துல வந்த இப்போ வரைக்கும் லவ் ஃபெயிலியர் பசங்களோட ஆந்தமா இருக்கக்கூடிய வெண்மதி வெண்மதிய சாங்,
அவளழகை பாட ஒரு மொழி இல்லையே, அளந்து பார்.
சாமுராய் படத்துல வந்த மூங்கில் காடுகளே இப்படின்ற ஏகப்பட்ட சாங்ஸ் இருக்கு. இவங்கெல்லாம் நைன்டிஸ்ல நம்மளோட மெமரிஸை ஃபீல் குட்டா வச்சிருந்தவங்க.
மலையில் விழுந்தாலும் சூரியன் மறித்து போவதில்லை.
அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு தெரியுங்களா, கட்சி சேர அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை பாடின அபியங்கர் ஹரிணி அண்ட் திப்பு இவங்களோட பையன். ஃபோர்டீன் சிங்கர் பவதாரிணி. இவங்க மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்களுடைய மகள். நம்மளை விட்டு பிரிஞ்சாங்க. இவங்களுடைய முதல் பாடல் என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு அப்படின்ற ஒரு படத்துல வர்ற குயிலே குயிலே அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா.
இளையராஜா அவங்களோட மியூசிக்ல தான் பாடியிருப்பாங்க. ஃபிஃப்டீன் சிங்கர் தேவன் சக்கரவர்த்தி. இவருடைய பேர் உங்களுக்கு புதுசா இருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காம கூட இருக்கலாம். இவர் பாடின பாடல்களை சொல்றேன் கேளுங்க. இதயம் படத்துல வந்த ஏப்ரல் மேயிலே, நான் பேச நினைப்பதெல்லாம் படத்துல வந்த A for Ambika,
A for Ambika, B for Bhanumathi, C for Chitharaju.
எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல வந்த அரும்பாகி மொட்டாகி,
அரும்பாகி மொட்டாகி பூவாகி
பல பாடல்களை பாடியிருக்காங்க. இவருடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இளையராஜா அவர்களோட மியூசிக்ல நிழல்கள் படத்துல வந்த பூங்கதவே தாழ்த்திரவா அப்படின்ற ஒரு பாடல் தான்.
பூங்கதவே தாழ்த்திரவாய் பூங்கதவே.
Sixteen singer S P Charan. நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் அவர்களோட பையன் தான் எஸ்பி சரண் அவர்கள். இவரும் நம்ம தமிழ் சினிமால ஜி வி பிரகாஷ் மியூசிக்ல ஐயையோ நெஞ்சு அலைதடி, யுவன் சங்கர் ராஜா அவங்களோட மியூசிக்ல யாரோ யாருக்குள் நெஞ்சில் யாரோ,
யாரோ யாருக்குள் இங்கு யாரோ,
இந்த மாதிரி பல பாடல்களை பாடியிருக்காங்க. இவருடைய முதல் பாடல் டார்லிங் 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 படத்துல வந்த ஓ நெஞ்சு அப்படின்ற ஒரு பாடல் தான்.
ஓ நெஞ்சே நீதான் பாடும் கீதங்கள்.
செவன்டீன் சிங்கர் அருண்மொழி. இவர் தமிழ் சினிமாவில் உள்ள நிறைய மியூசிக் டைரக்டர்ஸோட படங்கள்ல பாடியிருக்காரு. இவர் சிங்கர் அப்படின்றத தாண்டி இவர் முதல்ல ஒரு ஃப்ளூட்டிஸ்ட், புல்லாங்குழல் வாசிக்கிற கலைஞன். இவரை பத்தி சிம்பிளா சொல்லணும்னா இவரோட ஒரு ஐகானிக் சாங்க சொன்னாலே போதும், எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. இந்த பாட்டை பாடினது இவர் தான்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
இந்த மாதிரி ஏகப்பட்ட சாங்ஸ் பாடியிருக்காரு. இவருடைய முதல் பாடல் சூரசம்ஹாரம் படத்துல வந்த நான் என்பது நீ அல்லவா அப்படின்ற ஒரு பாடல் தான்.
நான் என்பது நீ அல்லவோ தேவதேவி, இனி நான் என்பது.
எயிட்டீன் சிங்கர் உன்னிமேனன். இவரும் இந்தியாவில் உள்ள நிறைய மொழிகளில் பாடல்கள் பாடியிருக்காரு. முக்கியமா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஹிட் சாங்ஸ் பாடியிருக்காரு. இவருடைய முதல் டெபியூ சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு கைதியின் டைரி அப்படின்ற ஒரு படத்துல வந்த பொன்மானே அப்படின்ற ஒரு பாடல் தான்.
பொன்மானே கோபம்
Nineteen singer Naresh Iyer. இவரும் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஷோல இருந்து வந்தவர் தான். இவருக்கு முதல் முறையாக ஏஆர் ரஹ்மான் அவங்க தான் வாய்ப்பு கொடுத்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல அன்பே ஆருயிரே அப்படின்ற ஒரு படத்துல மயிலிறகே அப்படின்ற ஒரு பாடலை பாட வச்சிருக்காரு.
மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் மெல்ல.
அதுக்கப்புறம் இவர் தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஹிட்டான சாங்ஸ் பாடியிருக்காரு. எல்லாமே நமக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய சாங்ஸ்.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில்.
Twenty singer Madhushree. இவங்க ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமாவில் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க பாடின எல்லா சாங்ஸுமே நம்மளோட சின்ன வயசு நினைவுகளை அழகாக்குன பாடல்கள் தான். இவங்களுக்குன்னு ரீசெண்டாக ஒரு ஐகானிக் சாங் உருவானுச்சு, அதுதான் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது. இவங்களுடைய முதல் பாடல் ஆஹா எத்தனை அழகு அப்படின்ற ஒரு படத்துல நிலவே நிலவே அப்படின்ற ஒரு பாடல் தான்.
நிலாவிலே நிலாவிலே நான் உன்னை நேரில் பார்த்தது கனாவிலே.
Twenty one singer Srinivas. இவர் ஏகப்பட்ட தமிழ் சாங்ஸை பாடியிருக்காரு. இவர் ஜீ தமிழோட சரிகமபா மியூசிக் ஷோல ஜட்ஜா இருக்காரு. இவருடைய ஒவ்வொரு பாடலுமே ஐகானிக் சாங் அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய முதல் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நம்மவர் படத்துல வந்த சொர்க்கம் என்பது நமக்கு அப்படின்ற ஒரு பாடல் தான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம்.
அதுக்கப்புறம் உயிரே படத்துல வந்த என்னுயிரே இன்னுயிரே, ரோமியோ படத்துல வந்த மெல்லிசையே, அதுக்கப்புறம் சொட்ட சொட்ட நனைது தாஜ்மஹால், மின்சார பூவே, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காரு.
ஒரு காதலிலே மொத்தம் ஏழு நிலை, இது எந்த நிலை என்று தோன்றவில்லை.
Twenty two singer Vijay Prakash. இவரும் ஒரு சூப்பரான பிளேபேக் சிங்கர் தான். ஜீ தமிழ்ல சரிகமப நிகழ்ச்சியில ஜட்ஜா இருக்காரு. இவர் தமிழ்ல பாடின முதல் பாடல் ரெண்டாயிரத்தி மூணுல வந்த அன்பே சிவம் படத்துல வர்ற பூவாசம் புறப்படும் அப்படின்ற ஒரு பாடல் தான்.
பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தார்.
அதுக்கப்புறம் இவர் தமிழ் சினிமாவில் பாடின எல்லா சாங்ஸுமே ஹிட் ஆகாம இருந்ததே கிடையாது.
அந்த நேரம் அந்தி நேரம் கண் பார்த்து கந்தலாகி போன நேரம் ஏதோ ஆச்சே.
Twenty three singer Anthonydasan. இவர் ஒரு நாட்டுப்புற கலைஞர், நாட்டுப்புற பாடல்கள் பாடக்கூடியவர். சினிமாவில் இவருடைய முதல் பாடல் திண்டுக்கல் சாரதி படத்துல வந்த திண்டுக்கல் திண்டுக்கல் அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
ஆடி காத்துலயும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் ஓடுதடி அன்பே ஓ சேலே.
மாதிரி நாட்டுப்புற சிங்கர்னு தெரியாத அளவுக்கு நிறைய சாங்ஸ் பாடியிருக்காரு. அண்ட் இவர் ஃபோக் சாங் பாடுறதுல ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
ஒரு ரோசா உன்னலூசா ஆக்கி போனாலே.
Twenty four singer Mahalakshmi Iyer. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பூந்தோட்டம் அப்படின்ற ஒரு படத்துல வந்த மீட்டாத ஒரு வீணை அப்படின்ற ஒரு பாட்டு தான்.
மீட்டாத ஒரு வீணை என்னை மீட்டும் நேரம்.
இவங்களுடைய ஃபேமஸான ஒரு சாங்னு பார்த்தீங்கன்னா அலைபாயுதே படத்துல வந்த யாரோ யாரோடி,
யாரோ யாரோடி உன்னோட புருஷன்.
முதல்வன் படத்துல வந்த குறுக்கு சிறுத்தவளே,
அட ஆத்தோட விழுந்த இல
Twenty five singer K K. இவரும் நம்மளை விட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இவர் ஏ ஆர் ரஹ்மான் அவங்க தான் சினிமாவில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இவருடைய முதல் பாடல் நைன்டீன் நைன்டி செவன்ல மின்சார கனவு படத்துல வந்த ஸ்ட்ராபெரி கண்ணே அப்படின்ற ஒரு பாடல் தான்.
ஸ்ட்ராபெரி கண்ணே விண்வெளி பெண்ணே.
இவருடைய ஃபேமஸான சாங்ஸ்னு பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்துல அண்டங்காக்கா கொண்டக்காரி,
அண்டங்காக்கா கொண்டக்காரி அச்சு வெள்ள.
பார்ட் ஒன்ல டுவெண்ட்டி ஃபைவ் சிங்கர்ஸும் பார்ட் டூல டுவெண்ட்டி ஃபைவ் சிங்கர்ஸும் மொத்தம் டோட்டலா ஃபிஃப்டி சிங்கர்ஸோட சாங்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் எனக்கு பார்ட் த்ரீ போடணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. உங்களுக்கும் விருப்பம் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த லிஸ்ட்ல நான் சொன்னதுல எந்த சிங்கரோட ஃபர்ஸ்ட் சாங் உங்களுடைய ஃபேவரட் சாங் அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. இன்னொரு ஒரு நல்ல வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.